அருணகிரிநாதர் தரிசித்த nedunkalam திருச்சியை அடுத்த திருவெறும்பூருக்கு அருகில் உள்ளது. வந்திய சோழ மன்னனுக்கு ஈசன் பேரழகுடன் காட்சி கொடுத்த காரணத்தால் இத்தல இறைவன் நித்திய சுந்தரேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஜமீனுக்கு சொந்தமான காராம்பசுமாடுகள் திருநெடுங்குளம் காட்டுப்பகுதியில் மேய்ச்சலுக்கு வருவதுண்டு. அதில் ஒரு பசு தினமும் மாலையில் வீடு திரும்பும்போது பால் வற்றிப்போன மடியோடு திரும்பியது. இந்த மாயத்தை அறிவதற்காக ஜமீனின் ஆட்கள் ஒரு நாள் அந்த பசுவை மறைந்திருந்து கண்காணித்தனர். அப்போது அது ஒரு புதருக்கு அருகில் போய் நின்று தானாகவே பாலை அந்த புதரில் சுரந்தது. ஆச்சரியப்பட்ட ஜமீன் ஆட்கள் பசு பாலை சுரந்த இடத்தில் மண்வெட்டி கொண்டு வெட்டினார்கள். பூமிக்குள் சுயம்புவாய் முளைத்திருந்த சிவலிங்கம் மண்வெட்டியால் வெட்டுப்பட பூமிக்குள்ளிருந்து பால் பீறிட விவரம் தெரிந்து ஓடிவந்த ஜமீன்தார் அந்த இடத்திலேயே சிவனுக்கு சிறியதாய் ஒரு ஆலயம் எழுப்பினார் என்று கூறப்படுகிறது. இங்கு சுவாமி பெயர் நித்திய கல்யாண சுந்தரேஸ்வரர், திருநெடுங்களநாதர். அம்பாள் பெயர் மங்களாம்பிகை, ஒப்பிலா நாயகி. திருநெடுங்களம் என்றால் சமவெளியில் அமைந்த பெரிய ஊர் என்று பெயர். அன்னை பார்வதி சிவனை நோக்கி இத்தலத்தில் தவம் இருந்தாள். பார்வதியின் தவத்தை மெச்சிய இறைவன் அவள் அறியாது வேறு வடிவில் வந்து தேவியை கைப்பிடிக்கிறார். இங்குள்ள தட்சிணாமூர்த்தியின் அமைப்பு அற்புதமானது. யோக தட்சிணாமூர்த்தி சித்தாசனத்தில் அமர்ந்து மேற்கரங்களில் மான் மழுவும் கீழ்கரங்களில் சின் முத்திரையும் திருநீற்றுப் பெட்டகமும் ஏந்தி இடக்காலை சுற்றியவாறு யோக பட்டம் விளங்க காட்சி தருகிறார். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். வாராகிக்கு விரலி மஞ்சள் இடித்து ராகு காலத்தில் ஞாயிறு வெள்ளி நாட்களில் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதால் தடைபட்டு வரும் திருமணங்கள் விரைவில் நடக்கின்றன. அகத்தியர் வழிபட்டு பேறு பெற்ற தலம் இதுவாகும். காசிக்கு அடுத்தபடியாக இங்கு மட்டும்தான் இப்படி உள்ளது. உற்சவர் சோமாஸ்கந்தரின் வலதுகை கட்டை விரல் இல்லை. காரணம், ஒரு அடியவருக்காக மாறுவேடம் கொண்டு வழக்கில் சாட்சி கூறி காப்பாற்றினார். இதை அறிந்த அரசன் பெருமானது விரலை துண்டித்து விட்டான் என்கிறது புராணம். இத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார்.
பஞ்சபுலனும் பழைய ரண்டு வினையும் பிணிகள் பஞ்சன எரிந்து பொடி அங்கமாகி பண்டரவுடன் பழைய தொண்டர்களுடன் பழகி பஞ்சவர் வியன்பதியுடன் குலாவ குஞ்சரமுகன் குணமுடந்த வனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்துநாத கொஞ்சமயிலின் புறமேல் வந்தருளி என் கவலை கொன்றருள் நிறைந்த கழலின்று தாராய். எஞ்சி இடையுஞ் சுழல அம்பு விழியுஞ் சுழல இன்பரச கொங்கை கரமுங் கொள்ளாமல் எந்த உடை சிந்தபெல மிஞ்சிய முதம் புரள இந்து நுதலும் புரள கங்குல் மேகம் அஞ்சு மளகம் புரள மென்குழைகளும் புரள அன்பொனுரு மங்கை மணமுண்ட பாலா அன்பர் குலவும் திருநெடுங்களவளம் பதியில் அண்டரையனும் பரவு தம்பிரானே. அன்பர் குலவும் திருநெடுங்களவளம் பதியில் அண்டரையனும் பரவு தம்பிரானே.
திருஞான சம்பந்தரின் இடர் தீர்க்கும் பதிகம் என போற்றப்படுகின்றது. இடர்கள் நீங்கி இன்பம் பெற இப்பதிகத்தை படித்து வந்தால் நலம் பெறுவது உறுதி என்று சம்பந்தர் தன் பதிகத்தில் குறிப்பிடுகிறார்.
மறையுடையாய் தோளுடையாய் வார்ச்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுனை பேசி நல்லால் குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. நீடவல்ல வார்ச்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழு மாமருகில் சிரபுரக் கோநலத்தால் நாடவல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
சிவன் தனக்கு இடப்பாகத்தினை சக்திக்கு ஒதுக்கி கொடுத்தவர். இவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் என்று பெயர். மற்ற கோயில்களில் மூலஸ்தானத்தில் நடுநாயகமாக விளங்கும் ஈசன் திருநெடுங்களத்தில் மூலஸ்தானத்தில் சக்திக்காக தன் இடப்பாகத்தை ஒதுக்கி கொடுத்துவிட்டு சற்று தள்ளி வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இங்கு சிவலிங்கம் மட்டுமே இருந்தாலும் இருவருமே இருப்பதாக ஐதீகம். இந்த கோவில் இரண்டு விமானங்கள் இருப்பது விசேஷம். சிவபெருமான் உமையவளுக்கு தனது திருமேனியின் இடப்பாகத்தில் இடம் கொடுத்ததால் இத்தலத்தின் கருவறையில் ஈசன் சிவலிங்க வடிவமாக இருந்தாலும் அரூப வடிவில் பார்வதியும் உடன் இருப்பதாக ஐதீகம். இதனால் கருவறையின் மேல் இரண்டு விமானங்கள் உள்ளன. கருவறை இரட்டை விமான அமைப்பு அப்படியே காசி விஸ்வநாதர் கோவில் இரட்டை விமான அமைப்பை ஒத்துள்ளது. தல விருட்சம் வில்வம், கஸ்தூரி, அரளி.